ஒரு காலத்தில் இந்த சமண மதத்திற்கும் சைவ மதத்திற்கும் ஒரு பெரிய நீ பெருசா நான் பெருசா என்கிற ஒரு போட்டி இருந்து வந்தது. அந்த சமயத்தில் சமண துறவிகள் அனைவரும் திருநாவுக்கரசரை மன்னனிடம் போட்டுக் கொடுக்கிறார்கள். அப்பொழுது மன்னர் ஆணையிடுகிறார், அவரை என்னிடம் அழைத்து வாருங்கள் என்று சொல்கிறார். இங்கிருந்து காவலாளிகள் செல்கிறார்கள். ஐயா திருநாவுக்கரசரே, மன்னர் உங்களை அழைக்கிறார், வாருங்கள். அப்பொழுது திருநாவுக்கரசர் சொன்ன பதில் இது: ஐயா, நான் ஒரு துறவி, எனக்கு உங்கள் மன்னனின் ஆணை என்னை கட்டுப்படுத்தாது என்று ஒரு அற்புதமான பதிலை சொன்னார். அதற்கு அனைவரும் திருநாவுக்கரசரிடம் சொன்னார்கள், மற்றவர்களுடைய நலன் கருதி, உங்களை வன்முறையாக இழுத்து போகாமல் இருக்கிற அந்த நலன் கருதி தயவு செய்து வாருங்கள் என்று சொன்னவுடன் அதை ஆமோதித்து திருநாவுக்கரசர் மன்னரை சந்திக்க வருகிறார். முடிவாக மன்னர் இப்படி சொல்கிறார், திருநாவுக்கரசரை அந்த சுண்ணாம்பு கால்வாய்க்குள் வைத்து அடைத்து விடுங்கள் என்று சொல்கிறார். அந்த சுண்ணாம்பு கால்வாய்க்குள் வைத்து அடைத்த பிறகு உள்ளே இருந்து கொண்டு திருநாவுக்கரசர் எழுதிய பாடல் வரிகள் தான் இந்த மாசில் வீணையும் மாலை மதியமும் என்கிற பாடல் வரி. மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை, எந்தை என்றால் என் தந்தை, ஈசன் என் தந்தை, அவருடைய இணை அடி நீழலே, அவருடைய பாதத்தின் இன்னும் ஒரு நீட்சி என்று சொல்கிறார். எக்ஸ்டென்ஷன். இது எல்லாமே இந்த சுவை, மாசில் வீணை மாலை மதியம் வீசு தென்றல் வீங்குல வேனில் மூசு வண்டரை பொய்கை, இது அனைத்தும் இறைவனுடைய எக்ஸ்டென்ஷன் தான், வேற ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் தனித்தனி கிடையாது. இது எல்லாமே இந்த சுவை, இது எல்லாமே இறைவனுடைய எக்ஸ்டென்ஷன் தான் அப்படின்னு எப்ப பாடுகிறார் என்றால், அவரை சுண்ணாம்பு கால்வாய்க்குள் வைத்து அடைத்த பிறகு பாடுகிறார் என்றால், இந்த சுண்ணாம்பு கால்வாய்க்குள் அடைக்கப்பட்ட என்னை வைத்திருக்கும் பொழுது நான் அனுபவிக்கிற இந்த துன்பச் சுகமும் இறைவன்தான் என்று சொல்லாமல் சொல்கிறார் எனும் பொழுது நான் நெகிழ்ந்து போகிறேன். உண்மையிலே நான் நெகிழ்ந்து போகிறேன். துறவிகள் இப்படி இருந்திருக்கிறார்கள்.